Time போயிடுச்சுன்னா மறுபடியும் வராது. என்ன better luck next time. Time உங்ககிட்ட இருக்கா? நாளை பார்த்துக்கலாம். நாளை எப்படி பார்த்துக்கலாம்? உயிரோட இருக்கணும்ல. இருந்தாலும் அந்த மைண்ட் வரணும்ல, அந்த எனர்ஜி வருமா? இதோ இன்றைக்கு தினம் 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 நாம் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கையினுடைய வினாடிகளை கழிந்து கொண்டே இருக்கு. அந்த ஸ்பாட்ல அந்த நிமிடத்துல ஜெயிக்கணும். அதுக்கு பேர் தான் ஜெயிக்கிறது. உண்மையாவே இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை பார்த்தாலே எனக்கு ஆகாது. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். இப்படி பாப்பா என்ன அப்படிம்பா, படிச்சிட்டியா? என்ன பார்த்து எட்டாம் கிளாஸ் நான் அப்போ என்ன பார்த்து கேட்கும், படிச்சிட்டியா? நான் திருப்பி கேட்பேன், நீ நீ படிச்சிட்டியா? ஒண்ணுமே படிக்கலப்பா. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு சிலது அழும் தெரியுமா? இந்த தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழும்ல, என்னன்னு சொல்லி அழும்னு நினைக்கிற? பக்கத்துலயே ஒன்னு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கோம். அது ரெண்டு தான் வாங்கியிருக்கோம், ரெண்டே மார்க் தான் அது. அது சிரிக்கும், சிரிச்சிட்டு இதுகிட்ட கேக்குது, எதுக்குடி அழுவுற? எங்க அப்பா அந்த ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார் என்ன. உடனே அது பக்கத்துல சொல்லு, அது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்கணும் சிரிக்க கூடாது அப்படிங்கிறதும் தெரியல. இந்த தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுங்கிறதும் இதுக்கு தெரியல. சிஸ்டம் அப்படி இருக்கு. அது தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு எந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க தெரியுமா? எல்லாரும் கை தட்டுவாங்க. அது கைத்தட்டல் முடிஞ்சிச்சேன்னு உட்காராது. இன்னும் ரெண்டு பேர் பாக்கி இருந்தா தட்டட்டு உட்காந்து நின்றுட்டு இருக்கோம். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நான் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே ரெண்டு விஷயத்த நான் கவனமா பார்த்துக்கிட்டேன். ஒன்னு அந்த தொண்ணூத்தெட்டு பேப்பரு, ஒன்னு அந்த தொண்ணூத்தெட்டு வாங்கினா அந்த முகம். இந்த ரெண்டு பேரும் தான் மனசுலேயே நின்னாங்க. அப்போத்துலேருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி ஜெயிச்சேன்னு சொல்லிடுறேன். வீட்டுக்கு போ. என்ன மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. சுமார் அவங்க நல்ல உங்க மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் வேற மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. நான் பேப்பர் எப்படி கொடுப்பேன்னா, மாலதி முப்பத்தி ரெண்டு, காயத்ரி நாற்பத்தாறு அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். நல்ல டீச்சர்லாம் வந்து மாலதி, காயத்ரி, சுரேஷ், கணேஷ்னு கொடுப்பாங்க. நான் மார்க்கை சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன். நான் அம்மா நீ வீட்டுக்கு போ, உன் மார்க்கை பாரு, எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன்? ஒரு நாற்பத்து அவ்வளோவா? முப்பத்தி ரெண்டு. நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு போ, முப்பத்தி ரெண்டை பாரு, அடுத்த நாள் என்ன யூனிட் எக்ஸாம்னு சொல்லிட்டு பாரு, அந்த எக்ஸாமினேஷனை வந்து கொஞ்சம் கவனமாக படி. செவன்த்து புரிஞ்சுதுன்றதுனால தானே எயித்துக்கு வந்தேன். எயித்து ஸ்டாண்டர்டில் சப்ஜெக்ட் புரிஞ்சிருச்சுங்கிறதுனால தானே நைன்த்துக்கு வந்தேன். புரியாம இல்லை, கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் மெனக்கெட்டா புரியும். கொஞ்சம் மெனக்கெடு, கொஞ்சம் மெனக்கெட்டு என்ன பண்ணு, முப்பத்தி ரெண்டு வாங்கியிருக்கல, முப்பத்தி நாலு வாங்க, ஃபெயில் தான் பரவாயில்லன்ற நான். முப்பத்தி நாலு நான் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துருக்கேன். முப்பத்தி நாலு வாங்கு. அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தி ஆறு வாங்கு, ஃபெயில் தான் பரவாயில்ல, முப்பத்தி ஆறு வாங்கு. இப்ப பாரு அந்த தொண்ணூத்தெட்டை, ஒருவேளை அந்த தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ரெண்டு வாங்கியிருக்கோம், அப்போ அதுதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட், அதுதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். அப்போ இந்த விவி விவி குட் அதுக்கு வரும். ஆனால் ஆஸ் அ மோட்டிவேட்டர் ஜெயிக்கிற குதிரை நான் நான் சொல்றேன், தொண்ணூத்தெட்டுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு அவ தோக்குறா, முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தெட்டு நீ ஜெயிக்கிற. ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல நான் ஃபெயிலு. ஏன் ஃபெயில் ஆனேன் தெரியுமா? எண்பது மார்க்கு இது பெருக்கல், இருபது மார்க்கு வகுத்தல். எனக்கு பெருக்கல் தெரியும், தெரியறதை விட்டுட்டு தெரியாததை ட்ரை பண்ண மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பன்னெண்டு மார்க் வாங்கினேன். கூட்டிட்டு போய் எங்க அம்மா நிறுத்தி வச்சு அழுவுது, இது ஃபெயில் ஆயிடுச்சு, மேத்ஸ்ல ஃபெயில் ஆயிடுச்சுன்னு. அந்த டீச்சர் எடுத்து காட்டுறாங்க பன்னெண்டு மார்க். எங்க அம்மா தலையில குட்டி ரிப்பன் எல்லாம் பீற அளவுக்கு தலையை பிடிச்சி இழுத்து எதுக்குடி எழுதலன்னு கேட்டாங்க. எனக்கு இது தெரியும்னு உட்காந்து எழுத சொல்லுங்க, அதுக்கு தெரியும். நான் உட்காந்து இருபது நிமிஷத்துல எண்பது மார்க்கு எழுதி கொடுத்தேன். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டைரக்டா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேடம். நான் நான் ஃபிஃப்த் படிக்கவே இல்லை. அதாவது நம்மளை இவாலுவேட் பண்ணவே முடியாதுங்க யாராலையும். நம்மளை இவாலுவேட் பண்ண முடியும்னா the only person under the sky will evaluate you is you. நீ தான். நீ இவாலுவேட் பண்ண உன்னை. எங்க நீ பிசிறு அடிச்ச, எங்க நீ தோத்தன்னு நீ யோசி. அடுத்தவர்கள் இல்ல யோசிக்கிறத. டீச்சர் is a டீச்சருங்க. Teacher cannot teach anything. As a teacher twenty five years experience எனக்கு as a teacher. இப்போ I am a teacher தான். I am still in my service. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல எந்த ஒரு குழந்தையும் என் கிளாஸ்ல ஃபெயில் ஆனது இல்ல, ஃபெயில் ஆக விட்டதில்லை. ஏன் ஏன் ஃபெயில் ஆக விட்டதில்லை? என்ன குவாலிட்டி அது? நான் சொல்றேன், சில்ட்ரன் லிசன் டு மீ, மிக மிக கவனமா இரு. நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், நிமிர்ந்து உட்கார். முதல்ல உட்காந்தீங்கல்ல, உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்திருக்கு. உட்கார்ந்தபடியே ரெண்டு இன்ச் உயர்ந்திருக்கிறீங்க, அவ்வளவுதான். கேட்டுக்கோங்க, கவனம். யார் எதை சொன்னாலும் அதன் மீது கவனம் வை. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். டைம் போயிடுச்சுன்னா மறுபடியும் வராது. என்ன better luck next time. Time உங்ககிட்ட இருக்கா? நாளை பாத்துக்கலாம். நாளை எப்படி பாத்துக்கலாம்? உயிரோட இருக்கணும்ல. இருந்தாலும் அந்த மைண்ட் வரணும்ல, அந்த எனர்ஜி வருமா? இதோ இன்றைக்கு தினம் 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 நாம் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கையினுடைய வினாடிகளை கழிந்து கொண்டே இருக்க. அந்த ஸ்பாட்ல அந்த நிமிடத்துல ஜெயிக்கணும். அதுக்கு பேர் தான் ஜெயிக்கிறது. அந்த வினாடியில ஜெயிக்கணும். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னா, அப்பன் காலத்தில் ஆடிய குதிரை ஆடி ஓடியே கிழமாயிருக்கும், ஜெயித்தது என்ன வீரம்? நான் ஐம்பத்தாறு வயசுல நான் வந்து எக்ஸாம் இருபத்தி மூணு வயசுல எழுதினியா? ஃபெயிலா போனல. Time, seize your time my dear kids, seize your time. Tenth eleventh twelfth படிச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த இந்த வளாகத்துக்குள்ள இருக்கிறீங்க, இந்த விஜயா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறமா you cannot enter into this campus. இது உங்க ஸ்கூல் இருக்காது, நீங்க படிச்ச ஸ்கூல் தான். So make use of this wonderful opportunity. இந்த உலகத்துல எந்த இன்ஸ்டிடியூஷன்ல ஜாயின் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. ஏன் தெரியுமா? இன்ஸ்டிடியூஷன்ல ஜாயின் பண்றதுனால யாரும் ஜெயிக்கிறது இல்லை.
இன்ஸ்டிடியூஷன் சொல்லுதா நீங்க என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜெயிச்சு காட்டு. எந்த ஸ்கூலும் ஜெயிக்கிறதுக்கான உத்தரவாதத்தை தர முடியாது. நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். Just make use of that opportunity. ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்த. இப்ப நான் ஒரு சொல் சொல்றேன், உனக்கு அந்த சொல் புரியுதான்னு பாரு. நான் சொன்னேன்ல, முப்பத்தி ரெண்டு வாங்குற, வீட்டுக்கு போய் பாரு, படி, பாடம் படிச்சு பாரு, புரியாது. புரியலைன்னா என்ன பண்றது, இன்னும் கொஞ்சம் டெப்தா புரிஞ்சு பாரு, புரியலைன்னா என்ன பண்றதுன்னு சொன்னல, என்ன பண்றதுன்னு இப்ப சொல்றேன். முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி நாலு மார்க் நீ வாங்கணும்ல, நீ ஏன் முப்பத்தி ரெண்டு வாங்குற, அவ ஏன் தொண்ணூத்தி எட்டு வாங்குறா? அவளுக்கு சப்ஜெக்ட் புரிஞ்சிருச்சு, உனக்கு புரியல, அவ்வளவுதானே. அல்லது புரிஞ்ச சப்ஜெக்டை பிரசன்ட் பண்ண தெரியல, அவ்வளவுதானே. பிரசன்ட் பண்ணும்போது எனர்ஜி இல்ல, அதை யோசிக்க முடியல, you are not interested, அவ்வளவுதானே. நீ பிரிச்சு பாரு, எதற்காக உனக்கு மார்க் குறையுதுன்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம்ப்பா, இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகிட்ட என்ன குவாலிட்டி அப்படி இருக்கு, இந்த ஃபெயிலா போற பொண்ணுகிட்ட என்ன குவாலிட்டி இருக்கு? இந்த ரெண்டு குழந்தைகளும் ஒரே குழந்தை தானே, ஒரே ஸ்கூல்ல தானே படிக்குது, ஒரே மாதிரி தானே டீச்சர், ஒரே மாதிரி தானே ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ரெண்டு பேர்ல ஒருத்தி ஜெயிக்கிறா, ஒருத்தி தோக்குறா. ஏன்? இந்த குவாலிட்டியை நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறதுனால, நான் நான் தோக்குற குழந்தை, ஆனா நான் இதை புரிஞ்சுக்கிட்டதுனால நான் ஜெயிக்க ஆரம்பிச்சேன். இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிம்பிள் பார், சிம்பிளா சொல்றேன், உனக்கு புரியுதா பார். கஞ்சி குடிப்பதற்கு இலார் பாரதி, கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்லை. ஏன் இல்ல? அடுத்த வரியில சொல்றான், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். ஏன் கஞ்சி இல்லைன்னு தெரியலையா, அதனால கஞ்சி வரலையா. கணக்கு ஏன் வரல, கணக்கு ஏன் வரலன்னு தெரியல, தெரிஞ்சா கணக்கு வந்துடும். இங்கிலீஷ் பேச ஏன் வரல, ஏன் வரலன்னு தெரியல, தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துடும். ஏன் வரலன்னு யோசி, உன்னை நீயே நிறுத்து, எங்க நீ மிஸ் ஆகுறேன்னு யோசி. Too much of entertainment will lead you to stress. Don't go for too much of entertainment. நான் இல்ல, எது நம்மை தூக்கி நிறுத்துகிறது? எனக்கு ஏன் வரல? எனக்கு லாரி ஓட்ட தெரியாதுங்க, எனக்கு தெரியாது லாரி ஓட்ட, கார் ஓட்ட, லாரி ஓட்ட தெரியாது. ஆனா என்ன, நான் அதே மெக்கானிசம் தான். யாராவது என்னை பார்த்து சொன்னாங்க உனக்கு லாரி ஓட்ட வராதுன்னு, ஒரே நாள்ல வண்டி ஓட்டி சுத்தி காட்டிடுவேன். வராதுன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட, தெரியாதுன்னு சொல். ஜப்பான் நீங்க மொழி பேச தெரியாது, என்ன இப்போ ஒன் வீக் டைம் கூட கத்துக்கிறேன், கற்றுக்கொள்ள முடியும் நம்மால். அதுக்கு தானே இந்த மூளை. என்னை பார்த்து டீச்சர்ஸ் கிட்ட, என்ன என் டீச்சர்ஸ் வந்து கெமிஸ்ட்ரி டீச்சர் தான். எங்க நானும் கெமிஸ்ட்ரி டீச்சராக தான் வர வேண்டியது. கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் நான் வராமல் இருக்கிறதுக்கு காரணம். சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா அந்த டீச்சர் இப்படி வாய வச்சுப்பாங்க, ஹோப்லெஸ் அப்படிம்பாங்க. என்னை பார்த்து கலாட்டா பண்ணுவேன்னு வச்சுக்கோயேன், ஹோப்லெஸ் அப்படிம்பாங்க. நான் பியூர் சயின்ஸ் ப்ளஸ் டூ வரைக்கும் நான் தான் முடிவு பண்ணேன், எனக்கு வேணாம் இதெல்லாம் வேணான்ட்டு நான் தமிழுக்கு நான் போனேன். இப்படியும்பாங்களா? உள்ள நுழையும் போதே சொல்லேன், லைப்ரரிக்கு போயிருப்பேன், ப்ரைஸ் வாங்கியிருப்பேன், கிரவுண்டில் இருப்பேன், நல்லா சூப்பராக ஓடுவேன். நான் இப்போ விட்டாலும் ஓடிடுவேன், நல்லா ஓடுவேன் நான். I am a sports girl. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். Nineteen ninety four I am a best marcher in All India parade, twenty six of January, Delhi, Indian பெட்டாலியனுக்கு photo இருக்கு, அனுப்புகிறேன்.
காலேஜ்ல சேர்மன், லீடர்ஷிப் எல்லாம் பிடிக்கும். ஆனா என்ன தெரியுமா, என்ன பார்த்து சொல்லுவாங்க அந்த டீச்சர், ஹோப்லெஸ் மங்களா. அப்படியே பார்ப்பேன் அவங்கள. எப்படிடா இந்த நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருத்தங்களை ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அவங்கள பகச்சிக்காத, அவங்க எழுந்து நின்று பாராட்டுறபடிக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிரு, அப்படிதான் ஜெயிக்கிறது. நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல அந்த டீச்சர், அந்த டீச்சர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதாங்க பதில். பதில் இவ்வளவுதான் தர முடியும். வாழ்க்கை முழுவதும் மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கிக் கொண்டு மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். இந்த அம்மா என்னை திட்டம், என்னை குறை சொல்லும், என்னுடைய பரம்பரையா இழுத்து வெளியில போட்டுரும். என் கிளாஸ்ல வேற என்னை ரொம்ப பிடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்ககிட்ட நான் பந்தா காட்டிட்டு இருக்கிறேன், ஏய் குடாக்கு லூசு ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனால டவுட்டு கேட்காம உட்காராத. என்ன வேணாலும் திட்டட்டும், டவுட்டுன்னா கேட்டுடு, புரியலல கேட்டுடு. ஏய் இதை நீ பிளஸ் ஒன்லயே படிச்சிருந்த, படிக்கல சொல்லிக் கொடு. என்ன கிண்டல் பண்றியா, கிண்டல் பண்ணல சொல்லிக் கொடு. ஸ்டாஃப் ரூம்க்கு வா, வரேன் சொல்லிக் கொடு. உன் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வரேன் சொல்லிக் கொடு. உன்னை எக்ஸாம் எழுத விட மாட்டேன், விடாத வெளியில போய் எழுதிக்கிறேன் சொல்லிக் கொடு. எவ்வளவு அவமானம் செய்தாலும் என் குழந்தையே, வாழ்க்கையில் கல்வி என்கின்ற வகுப்பறைக்குள் வந்த பிறகு இந்த சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது என்று சொல்லி அந்த வகுப்பை விட்டு வெளியேறாமல் இருந்தால் நீதான் இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த பின்பற்றக்கூடிய சிகரம் தொட்ட குழந்தை.